மிக மிக பெரிய நாங்கள் எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் ஐரோப்பிய ஒன்றியத்தால இலங்கை அரசாங்கத்துக்கு நடந்திருக்குது. வேற வழியே இல்லை என்று சொல்லி யோசிச்சு கொண்டு கேட்க மிக முக்கியமான ஒரு பிடிய ஐரோப்பிய ஒன்றியம் பிடிச்சிருக்குது. உண்மையாகவே இலங்கை மக்களை பொறுத்த மட்டும் இது மிக மகிழ்ச்சியான ஒரு தகவல். அதே போல முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வியாழேந்திரன், முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான், இவர்கள் இருவருமே கைது செய்யப்பட்டு இப்ப விளக்கமறியலில் இருக்கிறார்கள். இவர்களோட வரிசையில மூன்றாவது மிக முக்கியமான அரசியல் பிரமுகர் கைது செய்யப்பட போகிறார் என்று சொல்லி இன்றைக்கு அரச தரப்பால இவர் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான குற்றச்சாட்டுகள் எல்லாமே வெளியிடப்பட்டது. அது மட்டுமல்லாம முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe சிக்கியிருக்கக்கூடிய இந்த பட்டலந்த வதை முகாம் சர்ச்சை சார்ந்து இவருக்கு எதிராக பல சாட்சியங்கள் இருக்குது, பல ஆதாரங்கள் திரட்டப்பட்டு கொண்டிருக்குது. இப்படி இருந்தும் இன்னமும் ஏன் இவர் மேல நடவடிக்கை எடுக்கல என்றதான் இங்க பலர் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. இதற்கெல்லாமே பதிலளிக்கிற மாதிரி இன்றைக்கு ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய மூன்று அமைச்சர்கள் மிக முக்கியமான விடயங்கள் எல்லாத்தையுமே வெளியில கொண்டு வந்திருக்கிறார். மிக பிரதானமாக இவ்வளவு காலமும் உள்நாட்டு விசாரணைகளுக்குள்ள நாங்கள் சர்வதேசத்தை அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கக்கூடிய இதே அனுரகுமாரவனுடைய அரசாங்கம் இன்றைக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை தண்டிக்கிறதுக்கு சர்வதேசத்தின் உதவியை கோரி இருக்குது. மிகப்பெரிய விடயங்கள் எல்லாமே நடந்திருக்குது. இது எல்லாமே என்ன என்ற பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு நினைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம்னு சொன்னா, இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe சிக்கியிருக்கக்கூடிய இந்த பட்டலந்த வதை முகாம் சர்ச்சை சார்ந்து இவருக்கான தண்டனைகளை பெற்றுக் கொடுக்கிறதுக்காக இலங்கையினுடைய தற்போதைய அமைச்சர்களாக இருக்கக்கூடிய அமைச்சர் ஆனந்த விஜயபால, அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, அமைச்சர் சமந்த வித்யாரத்ன இவர்கள் மூவருமே பல முக்கியமான நடவடிக்கைகளை முன்னெடுத்திருக்கிறார்கள். இதுல மிக பிரதானமாக இருக்கக்கூடியது அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சொல்லியிருக்கக்கூடிய சர்வதேசத்தினுடைய ஆதரவு. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம், யாருமே எதிர்பார்க்காத ஒரு விடயம். ஏனென்று சொன்னா இதுவரை காலமும் இதே அரசாங்கம் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விடயம், நாங்கள் எப்படியான வழக்கு விசாரணைகளாக இருந்தாலும் அதை சர்வதேசம் தலையிட அனுமதி அளிக்க மாட்டோம். ஆனா இப்ப இதே அரசாங்கம் இந்த பட்டலந்த அறிக்கை சார்ந்து சர்வதேசத்தின் உதவியை கோரி நிற்குது. இது சார்ந்து பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை நாங்கள் விசாரிக்கணும் என்று சொன்னா, அதே போல இன்னும் நான்கு அறிக்கைகள் மீதம் இருக்கிறதாக ஒரு புதிய விடயத்தையும் இன்றைக்கு போட்டு எடுத்திருக்கார். உண்மையிலேயே மிக முக்கியமான தகவல்கள் எல்லாமே இதுல வெளியாக இருக்குது. என்ன சொல்லியிருக்காரு என்று சொன்னா, எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு கால பகுதியில் வடக்கு மக்களின் தேர்தல் உரிமை கொள்ளையடிக்கப்பட்டு யாழ் நூலகம் தீக்கிரையாக்கப்பட்டது. இதன் பின்னரே முப்பது வருட கால யுத்தம் தோற்றம் பெற்றது. எண்பத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதியில் கருப்பு ஜூலை கலவரம் தூண்டிவிடப்பட்டது. இதன் பின்னரே மக்கள் விடுதலை முன்னணி தடை செய்யப்பட்டது. ஜே ஆர் ஜெயவர்தன மற்றும் பிரேமதாஸ் அரசு இந்த நாட்டின் இளைஞர்களை படுகொலை செய்தது. இதில் பிரதான ஒன்றுதான் பட்டலந்த சித்திரவதை முகாம். எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இந்த சித்திரவதை முகாம் மற்றும் படுகொலையை நியாயப்படுத்த முயற்சிக்கிறார்கள். பட்டலந்த விசாரணை ஆணைக்குழு அறிக்கையை போன்று அதனோடு சேர்ந்த நான்கு பிரதான அறிக்கைகள் இருக்கிறது.
அத்தனையும் அடிப்படையாக கொண்டு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். இதிலிருந்து யாரும் தப்பவே முடியாது. சமீபத்தில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையானை குற்றப்புலனாய்வுத்துறை கைது செய்தது. அவர் இப்போது தடுப்பு காவலில் உள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடைய பல தகவல்கள் அவரிடமிருந்து கிடைத்திருக்கிறது. அவரை தொடர்புபடுத்தும் கணிசமான விடயங்களும் எமக்கு சிக்கியிருக்கிறது. இது நாங்கள் விசாரணை நடத்துகிறோம் என்பதற்கான சான்று. எந்த ஒரு குற்றச்சாட்டையும் நாங்கள் மறைக்கவோ மன்னிக்கவோ அனுமதிக்க மாட்டோம். எந்த ஒரு குற்றவாளியையும் சுதந்திரமாக நடமாட நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இப்படி பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சொல்லியிருக்கார். உண்மையிலேயே மிக துரிதமாக பல நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்குது. யார் சிக்கப் போகிறார்கள், எப்ப சிக்கப் போகிறார்கள்ன்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு விடயம், இந்த ஐரோப்பிய ஒன்றியம் இலங்கை அரசாங்கத்துக்கு கொடுத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு அழுத்தம். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இலங்கை அரசாங்கத்துக்கு இனிமேல் நாங்கள் ஜிஎஸ்பி வரிச்சலுகையை கொடுக்கணும் என்று சொன்னா இலங்கை அரசாங்கம் இப்ப இலங்கையில நடைமுறையில் இருக்கக்கூடிய இந்த பிடிஏ பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்யணும் என்று சொல்லி ஒரு கண்டிப்பான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்குது. இதை விட வேற வழியே இல்லை என்று சொல்லி ஒரு காட்டமான பதிலும் ஐரோப்பிய ஒன்றியத்திட்டேருந்து வந்திருக்குது. இங்க எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு கேள்விதான், இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கிற அளவுக்கு ஜிஎஸ்பி வரிச்சலுகை எங்களுக்கு அவசியமா என்று கேட்டால் நிச்சயமாக. இந்த ஜிஎஸ்பி வரிச்சலுகை என்றால் என்னன்னு சொன்னா, இலங்கை உட்பட்ட ஒரு சில நாடுகள், அதாவது பாகிஸ்தான், பிலிப்பைன்ஸ், ஆப்பிரிக்க நாடுகள் எல்லாத்துக்குமே ஐரோப்பிய ஒன்றியம் தனக்கு கீழே இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளையும் சேர்த்து அந்த நாடுகளுக்கு நீங்கள் உங்களுடைய நாடுகளில் இருந்து பொருட்களை ஏற்றுமதி செய்து ஐரோப்பிய ஒன்றியத்தில் இறக்குமதி செய்யும் போது நீங்கள் எந்த விதமான வரிகளையுமே செலுத்த வேண்டிய தேவை இல்லை என்று சொல்லி வரிச்சலுகையை கொடுத்திருக்கக்கூடியதுதான் இந்த ஜிஎஸ்பி வரிச்சலுகை. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம் என்னன்னு சொன்னா, இலங்கையிலிருந்து நாங்கள் ஏற்றுமதி செய்கிற எந்த ஒரு பொருளுக்குமே நாங்கள் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இறக்குமதி செய்ய வேண்டிய தேவை இல்லை. இதால எங்களோட நாடுகளில் பொருட்களை வாங்குறதுக்கு அதிகமான கொள்வனவாளர்கள் வருவார்கள். ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய சந்தைகள்லையும் எங்களுடைய பொருட்கள் மிக குறைஞ்ச விலைக்கு விற்கும். இதால இலங்கையிலிருந்து ஏற்றுமதி செய்கிற இந்த பொருட்களுடைய அளவு மிக கணிசமான அளவு அதிகரிக்கும். நாங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அதிகரிக்கும். கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு மூன்று மில்லியன் அமெரிக்க டாலர்கள் லாபமாக பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்த விடயங்கள் எல்லாமே இடம்பெறும். இப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு விடயம்தான் இந்த ஜிஎஸ்பி வரிச்சலுகை. இது வந்து இலங்கைக்கு இப்பத்தான் வருகுதா இல்லை இதற்கு முன்னுக்கே இருந்திருக்கான்னு கேட்டா இதற்கு முன்னரே வழங்கப்பட்டது. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கால பகுதிகளிலேயே இந்த ஜிஎஸ்பி வரிச்சலுகை வழங்கப்பட்டது. அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற இந்த யுத்தம் காரணமாக, யுத்த குற்றங்களை காரணம் சாட்டி இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இந்த ஜிஎஸ்பி வரிச்சலுகை ஐரோப்பிய ஒன்றியத்தால இலங்கைக்கு நிப்பாட்டப்பட்டது. இதற்கு பிறகு மிகப்பெரிய நெருக்கடிகள் எல்லாமே ஏற்பட்டது. ஆனா பிறகு மைத்ரிபால சிறிசேனனுடைய அரசாங்கம், அதாவது இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மைத்ரிபால சிறிசேனனுடைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த வரிச்சலுகை மீளவும் வழங்கப்பட்டது. சும்மா வழங்கப்படையில இருபத்தி ஏழு கட்டுப்பாடுகளோட மீளவும் இலங்கை அரசாங்கத்துக்கு வழங்கப்பட்டது. இப்ப மீளவும் இந்த வரிச்சலுகை உங்களுக்கு கிடைக்கணும் என்று சொன்னா மனித உரிமைகளுடைய அடிப்படையில நீங்கள் இந்த பயங்கரவாத தடை சட்டம், அதாவது பிடிஏ நீக்கணும் என்று சொல்லி ஒரு கண்டிப்பான உத்தரவு ஐரோப்பிய ஒன்றியத்தால இலங்கை அரசாங்கத்துக்கு வழங்கப்பட்டிருக்குது. என்னதான் இலங்கை அரசாங்கத்துக்கு இது ஒரு நெருக்கடியான காலம் என்று சொன்னாலும் இலங்கை மக்களை பொறுத்த மட்டும் இது மிகுந்த மகிழ்ச்சிகளை தரக்கூடிய ஒரு விடயம். ஏனென்று சொன்னா இப்ப இந்த வரி பிரச்சனைகள் காரணமாக அமெரிக்கா இலங்கை உறவுகளில் விரிசல் ஏற்பட தொடங்கி இருக்குது. இலங்கை அரசாங்கம் எண்பத்தெட்டு வீத வரி விதிச்சது, அதை காரணமாக வச்சுக்கொண்டு அமெரிக்கா நாற்பத்தி நான்கு சதவீத வரி விதிச்சது, எல்லாமே இறக்குமதி வரி. இப்ப இலங்கை அரசாங்கத்தினுடைய கோரிக்கையின் அடிப்படையில் அமெரிக்க அரசாங்கம் இதை தொண்ணூறு நாட்களுக்கு தள்ளி வச்சிருக்குது. அதாவது நாற்பத்தி நான்கு சதவீதமாக விதிச்ச வரியை பத்து விகிதமாக குறைச்சு அதையும் தொண்ணூறு நாட்களுக்கு தள்ளி வச்சிருக்குது. இந்த தொண்ணூறாவது நாள் முடிவுல இது மீளவும் நாற்பத்தி நான்கா போகலாம், இல்லை அதை விட கூடலாம் குறையலாம், தெரியாது. இது ஒரு நிரந்தரமான தீர்வே இல்லை. இப்படிப்பட்ட ஒரு நிலையில ஐரோப்பிய ஒன்றியமும் இந்த ஜிஎஸ்பி வரிச்சலுகையை தராட்டிக்கு இலங்கை அரசாங்கத்தினுடைய இந்த ஏற்றுமதி துறை என்றது முற்று முழுதாக பாதிக்கப்படும். நாங்கள் நினைத்து பார்க்க அளவுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஒன்று ஏற்படும். இந்த பாதிப்புகள்ல இருந்து தப்பிச்சு கொள்ளணும் என்று சொன்னா நிச்சயமாக இவர்கள் இந்த பிடிஏ பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்தே ஆகணும், வேற வழிகளே கிடையாது. இப்படி இந்த பயங்கரவாத தடை சட்டம் ரத்து செய்யப்பட்டால் ஐரோப்பிய ஒன்றியம் எங்களுக்கான ஜிஎஸ்பி வரிச்சலுகையும் தரும். இப்படி இரண்டு விடயங்களுமே மிகப்பெரிய மகிழ்ச்சிகரமான செய்திகள் அமையும். ஏன்னு சொன்னா பயங்கரவாத தடை சட்டமும் இல்லை, ஐரோப்பிய ஒன்றியம் ஜிஎஸ்பி வரிச்சலுகையை தரப்போது, நாங்கள் ஏற்றுமதி செய்கிற பொருட்களுக்கு வரி செலுத்த தேவையில்லை, ஐரோப்பிய சந்தைகளை மையமாக கொண்டு வியாபாரங்கள் ஈடுபடலாம் என்று சொல்லி மிகப்பெரிய நன்மைகள் எல்லாமே காத்திருக்குது. இங்கே எல்லோரும் கேட்கக்கூடிய ஒரு கேள்விதான், இது சாத்தியமா? அதாவது இந்த பயங்கரவாத தடை சட்டம் இந்த காரணத்துக்காக நீக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் ஒரு உதாரணம் சொல்றேன். இவ்வளவு காலமும் இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் என்பது சார்ந்து இலங்கை அரசாங்கம் தொட்டு தொட்டு பேசியிருந்தது. ஆனா முதன் முறையா இந்த கட்டுப்பாடு, அதாவது ஐரோப்பிய ஒன்றியம் இந்த ஜிஎஸ்பி வரிச்சலுகை கட்டுப்பாடு விதிச்சா பிறகு நேற்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஒரு உரையாற்றியிருக்கார். இந்த உரையில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விடயம், நாங்கள் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் பற்றி ஆராய தொடங்கி இருக்கிறோம். அதாவது மிக மிக முக்கியமாக இந்த ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய கட்டுப்பாட்டுக்கு பிறகு இந்த விடயம் வெளியில வந்திருக்குது. ஏனென்று சொன்னால் ஒரே சமயத்தில் இரண்டு நெருக்கடிகளும் வந்திருக்குது. ஒன்று அமெரிக்க அரசாங்கத்தினுடைய வரி விதிப்பு, இரண்டாவது ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய கட்டுப்பாடு. இந்த இரண்டு விடயங்களுமே ஒரே நேரத்தில் வந்ததால தான் இலங்கை அரசாங்கத்துக்கு நெருக்கடிகள் ஏற்படுது. ஆக இதிலிருந்து தப்பிக்கணும் என்று சொன்னால் இவர்களுக்கு வேற வழியே கிடையாது. என்ன செய்ய போகிறார்கள் என்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போலதான் இலங்கையில் அடுத்த அரசியல் பிரமுகர் ஒருவர் கைது செய்யப்பட போகிறதாக இன்றைக்கு அரச தரப்புல இருந்து பல முக்கியமான காரணங்கள் எல்லாம் வெளியாக இருக்குது. அந்த பிரமுகர் யார் என்று சொல்லல, ஆனா கிழக்கு மாகாணத்தை சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு பழைய அரசியல் பிரமுகர் என்று சொல்லப்பட்டிருக்குது. வியாழேந்திரன் பிள்ளையானுடைய வரிசையில மூன்றாவது நபரா இவர் இருப்பார் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்குது. இவர் சார்ந்த என்ன குற்றச்சாட்டுகள் வெளியாக இருக்குது என்று சொன்னா, மன்னார்ல இருக்கக்கூடிய பல ஏக்கர் கணக்கான அரச காணிகளை கையகப்படுத்தி அந்த இடங்கள் எல்லாத்தையுமே இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு வர்த்தகருக்கு வித்திருக்கிறார். அது மட்டுமல்லாம பத்துக்கும் மேற்பட்ட பல நிறுவனங்களை உருவாக்கி, அதாவது பினாமின்ற பேர்ல பல நிறுவனங்களை உருவாக்கி இதன் மூலமாக பல கோடிக்கணக்கான ரூபாய்கள் ஊழலில் ஈடுபட்டிருக்கார். இந்த விடயங்கள் எல்லாமே இப்ப ஆதாரத்தோடு அம்பலமாக இருக்குது. இது சார்ந்த பல தகவல்கள் சேகரிக்கப்பட்டிருக்காங்க. இது எல்லாத்தையுமே காரணமாக வச்சுக்கொண்டு கொழும்பு குற்றப்புலனாய்வுத்துறையால் இவர் கைது செய்யப்படுவார் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இரண்டு கிழமைகள் கால அவகாசம் வழங்கியிருக்குது. அதற்குள்ள இவர் கைது செய்யப்படுவார் என்று சொல்லி அரசு தரப்புல இருந்த நம்பகத்தன்மையான விடயங்கள் எல்லாமே சுட்டிக்காட்டப்பட்டிருக்குது. என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக ஐரோப்பிய ஒன்றியம் இலங்கை மேலே ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த அழுத்தம், அதாவது பயங்கரவாத தடை சட்டம் நீக்கம், நீங்கள் நீக்கினால்தான் நாங்கள் உங்களுக்கு ஜிஎஸ்பியை தருவோம், இந்த விடயம் சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னு சொன்னால் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கிறதுன்றது இலங்கையில மிக மிக முக்கியமான ஒரு விடயம். இதற்கு முன்னர் இருக்கக்கூடிய அரசாங்கங்கள் கொண்டு வந்திருந்தாலும் இதை ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய அரசாங்கம் நீக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா இன்று மட்டும் நீக்கப்படலை. இதற்கு அனுர அரசாங்கம் சொல்லக்கூடிய விடயம், நாங்கள் புதிய ஒரு சட்டத்தை கொண்டு வந்துட்டு இதை நீக்கிறோம் என்றது. ஆனா அது எப்ப கொண்டு வரும், அந்த சட்டம் எப்படிப்பட்ட ஒரு சட்டமாக இருக்கும் என்று சொல்லி இன்னும் எப்படியான தகவல்களுமே வெளியாகல. இப்படி இருக்க தான் ஐரோப்பிய ஒன்றியம் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கினால்தான் உங்களுக்கு ஜிஎஸ்பி என்று சொல்லி இருக்கிறது. நாங்கள் வரவேற்க வேண்டிய விடயமா இல்லை இதுக்குள்ள வேற ஏதாவது சூழ்ச்சிகள் மறைந்திருக்கான்றதை நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.